திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறை. தலம் திருப்புகலி. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். உருவார்ந்த மெல்லியல் ஓர்பாகம் உடையீரடைவோர்க்கு கரு ஆர்ந்த வானுலகம் காட்டி கொடுத்தல் கருத்தானீர். பொரு ஆர்ந்த தென்கடல் பொன் சங்கம் திளைக்கும் பூம்புகலி திரு ஆர்ந்த கோயிலே கோயிலாக திகழ்ந்தீரே. நீரார்ந்த செஞ்சடையீர் நிறையார் கழல் சேர்பாதத்தீர் ஊரார்ந்த செல்வலியீர் உழைமான் உரி தோலாடையீர் போரார்ந்த தென்தீரை சென்றணையும் காணல் பூம்புகலி சீரார்ந்த கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே. அழிமல்கு பூம்புனலும் அறவும் சடைமேல் அடைவெய்த மொழி மல்கு மாமறையீர் கரையார் கண்ட தென்தோளீர் பொழில் மல்கு வண்டினங்கள் அறையும் காணல் பூம்புகலி எழில் மல்கு கோயிலே கோயிலாக இருந்தீரே. கையில் ஆர்ந்த வெண்மழு ஒன்று உடையீர் கடிய கரியின் தோள் மயிலார்ந்த சாயல் மடமங்கை வெறுவமை போர்த்தீர். பயிலார்ந்த வேதியர்கள் பதியாய் விளங்கும் பைம்புகலி எயிலார்ந்த கோயிலே கோயிலாக இசைந்தீரே.
நாஆர்ந்த பாடலீர் ஆடல் அரவம் அரை காத்தீர். பாஆர்ந்த பல்பொருளின் பயன்கள் ஆனீரயன் பேணும். பூவார்ந்த பொய்கைகளும் வயலும் சூழ்ந்த பொழில் புகலி தேஆர்ந்த கோயிலே கோயிலாக திகழ்ந்தீரே. மண்ணார்ந்த மண்முழவம் ததும்ப மலையான் மகளென்றும் பெண்ணார்ந்த மெய் மகிழ பேணி எறி கொண்டாடினீர். விண்ணார்ந்த மதியம் மிடை மாடத்தாரும் வியன் புகலி கண்ணார்ந்த கோயிலே கோயிலாக கலந்தீரே. களி புல்கு வல்லவுணர் ஊர் மூன்றெரிய கனை தோட்டீர். அழி புல்கு பூமுடியீர் அமரரேத்த அருள் செய்தீர். தெளி புல்கு தேனினமும் அலருள் விரை சேர்த்தின் புகலி புலி புல்கு கோயிலே கோயிலாக புகந்தீரே. பரந்தோங்கு பல்புகழ் சேர் அரக்கர் கோனை வரை கீழிட்டு புறந்தோன்றும் பாடல் கேட்டு புகவை அளித்தீர் உகவாதார். புறந்தோன்று மும்மதிலும் எரிய சேற்றீர் பூம்புகலி வரந்தோன்று கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. சலம் தாங்கு தாமரை மேல் அயனும் தரணி அளந்தானும் கலந்தோங்கி வந்திழிந்தும் காணா வண்ணம் கனலானீர். புலம் தாங்கி ஐம்புலனும் செற்றார் வாழும் பூம்புகலி நலம் தாங்கு கோயிலே கோயிலாக நயந்தீரே. நெடிதாய வன்சமணும் நிறைவொன்றில்லா சாக்கியரும் கடிதாய கட்டுரையால் கழற மேலோர் பொருளானீர். பொடியாரும் இனியினீர் புகலி மறையோர் புரிந்தேத்த வடியாரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே.
ஒப்பரிய பூம்புகலி ஓங்கு கோயில் மேயானை அப்பரிசில் பதியான அணிகொள் ஞான சம்பந்தன் செப்பரிய தந்தமிழால் தெரிந்த பாடலிவை வல்லார் எப்பரிசில் இடர் நீங்கி இமையோர் உலக திருப்பாரே. எப்பரிசில் இடர் நீங்கி இமையோர் உலகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.